ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஸோ இந்த வருடத்துக்கு உண்டான ஜனவரி மாதத்துக்கு உண்டான நடப்பு நிகழ்வுகளை பற்றி பார்ட் ஒன் வீடியோவில் பார்ப்போம். ஸோ இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் தான், வேகமாக பார்த்து முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏழாவது உலக தமிழ் பொருளாதார மாநாடு மற்றும் இணைய வழியிலான உலகளாவிய பொருளாதார உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபது ஆனது சமீபத்தில் எங்கு நடத்தப்பட்டது? புதுச்சேரி. செகண்ட் கொஸ்டின், எந்த கண்டம் கோவிட் பத்தொம்போது தொற்றால் கடைசியாக பாதிக்கப்பட்ட கண்டமாகும்? அண்டார்டிகா. தேர்ட் கொஸ்டின், ஐசிசி சதாப்தத்திற்கான ஆண் கிரிக்கெட் வீரருக்கான சர் கேர்ஃபீல்ட் சோபர்ஸ் விருதை வென்றவர் யார்? விராட் கோலி. ஃபோர்த் கொஸ்டின், பின்வருவனவற்றில் உலக கால்பந்து விருதுகளில் நூற்றாண்டிற்கான சிறந்த வீரராக முடிசூட்டப்பட்டவர் யார்? Cristiano Ronaldo. Fifth question, உலக கால்பந்து விருதுகளில் நூற்றாண்டிற்கான கால்பந்து சங்கம் என்ற விருதை வென்ற அணி எது? Real Madrid. அடுத்ததா சிக்ஸ்த் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டாவது மாவட்டம்? மயிலாடுதுறை. செவன்த் கொஸ்டின், ஐந்து கண் என்ற வலையமைப்பில் சமீபத்தில் இணைந்த நாடு எது? ஜப்பான். எய்த்து கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது இந்தியாவில் சர்வதேச நீலக்கொடி என்று சான்றளிக்கப்பட்ட கடற்கரை அல்ல? கோவளம், தமிழ்நாடு. அடுத்ததான் நைன்த் கொஸ்டின், இந்தியாவின் முதல் மகரந்த சேர்க்கைக்கான பூங்காவானது எங்கு நிறுவப்பட்டுள்ளது? உத்தரகாண்ட். அடுத்ததா டென்த் கொஸ்டின், மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதி யார்? சஞ்சீப் பானர்ஜி. லெவன்த் கொஸ்டின், திரு எஸ் பாஸ்கரன் அவர்கள் சமீபத்தில் எந்த ஆணையத்தில் நியமிக்கப்பட்டுள்ளார்? தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையம். அடுத்ததா டுவெல்த் கொஸ்டின், மாநிலத்தில் டிஜிட்டல் நிர்வாகத்தில் சிறந்து விளங்குதல் என்ற பிரிவின் கீழ் தங்க விருதை வென்ற மாநிலம் எது? தமிழ்நாடு. அடுத்ததா தேர்ட்டீன்த் கொஸ்டின், ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகாரங்கள் சட்டம் சமீபத்தில் எங்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது? நாகாலாந்து. அடுத்ததா ஃபோர்டீன்த் கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பத்திரிகையாளர்களுக்கு மிகவும் ஆபத்தாக விளங்கிய நாடு எது? மெக்சிகோ. அடுத்ததா ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், சமீபத்தில் இந்தியா தனது நீர்மூழ்கி கப்பலை எந்த நாட்டிற்கு வழங்கியுள்ளது? மியான்மர். அடுத்ததா சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குடியரசு தின அணிவகுப்பிற்கு எந்த மாநிலத்தின் அலங்கார ஊர்தியானது காட்சிப்படுத்தப்பட வேண்டி தேர்வு செய்யப்பட்டுள்ளது? சத்தீஸ்கர்.
அடுத்ததாக செவன்டீன்த் கொஸ்டின், சமீபத்தில் புதிய எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு எங்கு அடிக்கல் நாட்டப்பட்டது? குஜராத். அடுத்ததாக எயிட்டீன்த் கொஸ்டின், விரிவான தரவு கொள்கையை உருவாக்கிய இந்தியாவின் முதல் மாநிலமாக எந்த மாநிலம் திகழ்கிறது? பஞ்சாப். அடுத்ததாக நைன்டீன்த் கொஸ்டின், தேயிலை சாகுபடி தளங்களாக உணவு மற்றும் விவசாய அமைப்பால் அங்கீகரிக்கப்படாத நாடு எது? இந்தியா. அடுத்ததா டுவெண்ட்டியத் கொஸ்டின், இந்தியாவின் மிக உயர்ந்த வானிலை மையம் எங்கு அமைந்துள்ளது? லடாக். அடுத்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிக நீண்ட ரயில்வே நடைபாதை எங்கு முன்மொழியப்பட்டுள்ளது? ஹப்பாலி. அடுத்ததா டுவெண்ட்டி செகண்ட் கொஸ்டின், மதிகெட்டான் சோலை தேசிய பூங்காவானது எங்கு அமைந்துள்ளது? ஏலக்காய் மலைகள். அடுத்ததா டுவெண்ட்டி தேர்ட் கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நாலாவது உலகளாவிய ஆயுர்வேத விழாவானது எங்கு நடத்தப்பட உள்ளது? கேரளா. அடுத்தது டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டின், இந்தியாவின் முதல் மெகா தோல் பூங்காவானது சமீபத்தில் எங்கு தொடங்கப்பட்டது? உத்தரப்பிரதேசம். அடுத்ததான் லாஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஓட்டுநர் இல்லாத ரயில் எங்கு தொடங்கப்பட்டது? டெல்லி மெட்ரோ. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் ஜனவரிக்கு உண்டான பார்ட் ஒன் வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்காம மறக்காமல் Shine Way Materials channel subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. All the best.